12 சுற்று சுற்றி கும்பிடுங்க. 3 நெய் தீபம் போடுங்க, ராம்ஸ்ரீ கிடைக்கும். 12 வாரம் சுற்றணும் திங்கக்கிழமை தோறும். கும்ப லக்னம் கும்பராசி இப்போ ரொம்ப நல்ல நேரம். காரியங்கள்லாம் டான் டான்னு நடக்கிற நேரம். 6 11 21 28 4 32 3 2 5. பெருமாளை போய் சரணடைங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமம் போட்டு கேளுங்க, நல்லா இருப்பீங்க. பாலசுப்ரமணியன் நீங்கள் 10 17 19 21 23 25 விநாயகரை போய் கும்பிடணும். பாலசுப்ரமணியன் சார் விநாயகரை சங்கடகர சதுர்த்தி தோறும் கொழுக்கட்டை செஞ்சு கொண்டு கொடுத்து பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அர்ச்சகர்கிட்ட நைவேத்தியம் பண்ணித்தர சொல்லி சங்கடகர சதுர்த்தி தோறும் கும்பிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. பிரவீன் வெரி குட்டா, very very nice. Are you married Praveen? Having children? Praveen കുട്ടികളുണ്ടോ? ഭാര്യയാൾ എങ്ങനെയാണ് ജോലിക്ക് പോണാ? திருமணத்துக்கு நான் சொன்னேனே உங்களுக்கு, வீடியோ போட்டு பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சிம்மராசி மேஷ லக்னம் ரொம்ப நல்லது. சிவபெருமானையும் நந்தியையும் ஒரு 27 நாள் 12 சுற்று சுற்றுங்க. ராம்ஸ்ரீ 12 பிரகாரம் சுற்றுங்க. 27 நாள் 3 நெய் தீபம் போடுங்க, கல்யாணம் வந்துடும்.
வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் பைரவரை வெள்ளிக்கிழமை தோறும் போய் கும்பிடுங்க. 8 எள் தீபம் போட்டு கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் கிடைக்கும். சனியும் சுக்கிரனும் நட்பு தான். உங்களுக்கு நல்லது தான் செய்யும், கெடுதலை செய்யாது. நல்லது தான் செய்வார், கெடுதலை செய்ய மாட்டார். பொதுவாக சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம் இந்த நாளையெல்லாம் நீங்கள் விடாமல் கோயிலுக்கு போய் கும்பிடுங்க. எங்கிருந்தாவது ஒரு வழிகாட்டுவார். சனிக்கிழமை பிரதோஷம் போனீங்கன்னா கோடி புண்ணியம். தவறாமல் அதை செய்யுங்க. பௌர்ணமி பூஜையை போய் தவறாமல் கும்பிட்டீங்கன்னா மன நிம்மதி கிடைக்கும். கவலைகள்லாம் தீர்த்து வைப்பார்.